Salem மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் இருக்கிற ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சியில் தான் நம்ம இருக்கிறோம். கோடை மழை வந்து அதிகமாகவே தண்ணி பெஞ்சிட்டு மழை பெய்துட்டு இருந்தது. அதனால இந்த முட்டல் அருவியில் தண்ணீர் அதிகமாக வந்ததுனால சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வந்து அனுமதி இல்லாமல் இருந்தது. தற்பொழுது மழையின் அளவு குறைந்ததாலும் அருவியில் நீர்வரத்து சராசரி அளவாக இருக்கிறதுனால பொதுமக்கள் வந்து குளிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த காட்சிகள் தான் பார்க்கணும். ரொம்ப நாள் கழித்து அருவி வந்து திறந்து விட்டதுனால பொதுமக்கள் அளவுக்கு அதிகமாகவே வந்துட்டு இருக்கிறாங்க. குளிப்பதற்கு இடம் கூட இல்லை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாம், அளவுக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள், ஏன்னா பள்ளி கல்லூரி எல்லாமே விடுமுறையில் இருக்கிறதுனால சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் எல்லாம் நம்ம இந்த முட்டல் அருவியில் குவிஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கும் நேரம் கிடச்சி வாய்ப்பு கிடச்சுன்னா இந்த முட்டல் அருவியில் வந்து மகிழ்ச்சியாக குளித்து மகிழ்ச்சியாக இருந்துட்டு போங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்களுக்கு பின்னாடி நல்லா மழை பெஞ்சிருக்குது. கோடை மழை பெய்ந்தது. அதனால் வந்து அருவியிலேயே தண்ணி இருந்தது. இந்த அருவியில் ரொம்ப நாளாக தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. அதனால் சுற்றுலா பயணிகள் அருவிக்கு வர்றது, தண்ணி இல்லாத பார்த்துட்டு வெறும் இதாக திரும்பி போகிறது, அப்புறம் அங்கே இருக்கிற முட்டல் பூங்காவை மட்டும் சுற்றி பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. தற்பொழுது இந்த கோடை மழை ஓரளவுக்கு நல்லாவே பேஞ்சதுனால அருவியிலையும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அளவுக்கு அதிகமாகவே வந்தது. அதனால் பொதுமக்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி அருவியில் குளிப்பதற்கு தடை இருந்தது. அப்புறம் மழை குறைஞ்சிச்சு. அதனால இப்போ அருவியில் வந்து குளிப்பதற்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அருவிக்கு போகிற வழியே பாருங்கள், கண்ணுக்கு ரம்மியமாக எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஒரு 2-3 கிலோமீட்டர் பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய இந்த வனப்பகுதிகளை வண்டியில் பயணம் செஞ்சு அழகாக இப்போ நம்ம வண்டி நிறுத்துகிற இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே நீங்கள் இருசக்கர வண்டி நிறுத்தினீங்க அப்படின்னா வண்டியில் இருக்கிற பொருட்கள் அனைத்தையும் நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போய்ட்டு இங்கே பாருங்கள், குரங்குகள் டேங்க் கவரில் இருந்து எல்லா வண்டியில் இருக்கிற எல்லா பொருளையும் உருட்டி பெரட்டி வண்டியை ஒரு வழி பண்ணிடும். ஆமாம், நாங்கள் போன வண்டியை ஒரு வழி பண்ணிடுச்சு. அதனால் நீங்கள் இருசக்கர வண்டியில் வந்தீங்க அப்படின்னா வண்டியில் எந்த பொருளையும் வச்சுட்டு போகாதீங்க.
முக்கியமான பொருள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கையிலே எடுத்துகிட்டு போயிடுங்க. முக்கியமாக தின்பண்டங்கள் எதுவும் வண்டியில் வச்சுட்டு போவீங்க. அப்படி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா குரங்குக்குன்னு தனியாக அங்கே வச்சுட்டு போயிடுங்க. குரங்கு வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. ஆமாம், அந்த வண்டி நிறுத்துகிற இடத்துல இருந்து அழகாக ஒரு 250 ஒரு 300 மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு சின்ன ட்ரெக்கிங் மாதிரி போயிட்டு அழகாக அந்த முட்டல் அருவிக்கு வந்துட்டோம். அதை பாருங்க தெரியுது. நானும் இந்த முட்டல் அருவிக்கு எவ்வளோ தடவை வந்திருக்கிறேன். ஆனால் எப்போ வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி தான் புதுசாக வர்ற மாதிரி ஒரு புதுவிதமான அனுபவமாக எங்களுக்கு இருக்கும். அதே போல் தான் இப்போவும் நாங்கள் வரும்பொழுது ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. ஏன் அப்படின்னா சுற்றுலா பயணிகள் ஒவ்வொரு முறையும் புது புது மக்கள் வேறு வேறு பகுதியிலேருந்து வரும்பொழுது அது நமக்கும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆமாம், முட்டலில் பாருங்கள் தண்ணி ஓரளவுக்கு நல்லாவே வருது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் கடைசியாக போகும்போது இதை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே வந்துச்சு. அதை விட இது கொஞ்சம் குறைவுன்னு தான் நினைக்கிறேன். ஆனாலும் போதுங்க இந்த கோடை மழைக்கு, இந்த கோடை வெயிலுக்கு இது அது இல்லாமல் இன்னொன்று சொல்லணும் என்னன்னா, கோடை மழை பேஞ்சு இப்போ விட்டுருச்சு. மழை விட்டு ஒரு வாரம் 10 நாளைக்கு கிட்ட ஆனதுனால மறுபடியும் வெயில் அதிகமாக, அதாவது வெயில் அதிகமாக அடிக்கல, அது எப்பவும் போல் அடிச்சுட்டு தான் இருக்குது. நமக்கு வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாக தெரியுது. ஏன்னா வெயில் அடித்து எல்லாம் ஈரப்பதெல்லாம் காஞ்சி போச்சு. ஆமாம், அதனால வெயிலின் தாக்கம் அதிகமாகிறதுனால மக்கள் இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த பகுதி, அதுக்கப்புறம் அருவிகள், பூங்காக்கள்னு இப்போ படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், அதனால இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டல் அருவியில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கும்பல் பாருங்கள். இங்கே நிற்கவே இடம் இல்லை, அந்த அளவுக்கு வந்து கும்பல் இருக்குது. ஆமாம், தயவுசெய்து இந்த மாதிரி கும்பல் இருக்கிற நேரத்தில் வந்தீங்களா, குளிச்சிங்களா, அடுத்தவங்களுக்கு வழி விட்டுட்டு போகிற வழியை பாருங்கள். மணிக்கணக்கில் அங்கேயே நின்றுக்கிட்டு ஆட்டம் போடாமல் மற்றவங்களுக்கும் வந்து வழியை விட்டுட்டு அங்கேருந்து கடந்து செல்லுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது. ஏன்னா சுற்றுலா பயணிகள் நீங்கள் வர்ற மாதிரியே எல்லா பகுதிகளில் இருந்தும் அவங்களும் நிறைய செலவு பண்ணிக்கிட்டு நேரத்தை செலவு பண்ணிக்கிட்டு வருவாங்க. அதனால் அவங்க ஏமாந்துடக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்கள் இங்கேன்னு கிடையாது, எந்த மாதிரி அருவி சுற்றுலாத்தலம் எங்கே போனீங்கனாலும் அடுத்தவங்களுக்கும் வழி விடுங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் மகிழ்ச்சியாக இருந்துட்டு அடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் வழி விட்டுங்க, அவங்களும் வந்து மகிழ்ச்சியாக இருந்துட்டு போகட்டும்.
அருவியில் நீங்கள் குளிச்சுட்டு அப்படியே அந்த முட்டல் பூங்காவுக்கு வந்தீங்க அப்படின்னா பூங்காவினுடைய அப்பா பாருங்கள், இப்போ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு மாதத்துக்கு முன்னாடிலாம் ஓரளவுக்கு காஞ்ச மேனிக்கு இருந்துச்சு. இந்த அளவுக்கு பச்சை பசேல்னு இல்லாமல் இருந்தது. தற்போது இந்த கோடை மழையெல்லாம் பேஞ்சு ஓரளவுக்கு தண்ணீர் வரத்து அதிகமாக இருக்கிறதுனால அங்கங்கே பச்சை பசேல்னு இருக்குது.
ஃபோன் ஏதாவது இருக்கா உங்ககிட்ட? கொண்டா பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், இந்த காட்டெருமை மேலே நம்ம பசங்கள்லாம் ஏறி ஒரு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க.
வெண் இளங்கோன்னு இருக்கும்.
அவங்களுக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே நேராக இந்த முட்டல் பூங்காவுக்குள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆமாம், இங்கே பூங்காவிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஓரளவுக்கு அதிகமாகவே தான் இருந்தது. நம்ம மக்கள் வந்து போக அப்படின்னு இருந்துகிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது. ஆமாம், குடும்ப குடும்பமாக இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி இந்த பூங்காவில் குடும்பங்கள் நிறையா மக்கள் தொகை இருக்கிறதையும் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதையும் பார்க்குறேன்.
உள்ள படகு போகுது.
என்ன கோடை விடுமுறை, பள்ளிகளுக்கு விடுமுறை இருக்கிறதுனால குழந்தைங்க குடும்பமாக அதிகமாக வந்துட்டாங்க அப்படின்னு தான் எனக்கும் தோணுது.
டடன் டன் டன்.
ஆமாம், நீங்கள் இந்த முட்டல் சூழல் மையத்துக்கு போனீங்க அப்படின்னா முக்கியமாக நீங்கள் அருவியில் குளிச்சுட்டு அங்கேருந்து கடகடன்னு ஓடி போயிடாதீங்க.
கோடை விடுமுறையினால குடும்பத்தோடு சுற்றுலா வர்றதுக்கு இது அருமையான இடம்பா இந்த முட்டல் அருவி. ஆமாம்,
இந்த முட்டல் பூங்காவிலையும் போயிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு போங்க.
இங்கே பூங்காவுக்கு வர்றது பெரிய விஷயம் இல்லை. பூங்காவில் வந்து இந்த பிளாஸ்டிக்கு, குப்பை, தண்ணி பாட்டிலு அந்த மாதிரி எதுவும் போடாமல் இருங்க.
ஏன்னா இந்த பூங்காவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூங்காவுக்கு போகிறதுக்கு கட்டணம் தனியாக எதுவும் கிடையாது. அங்கே உள்ளே வரும்போது கட்டுற அதே 20 ரூபாயிலே தான் இந்த பூங்காவுக்கும் சேர்த்து கட்டணம் வந்து இருக்குது.
அதுதான் இங்கே வந்து மேட்ரு. ஆமாம்.
ஆமாம், அதனால் நீங்கள் இந்த பூங்காவையும் சுற்றி பார்த்துட்டு போங்க. ஏன்னா அங்கே வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் இருக்கும். அது இல்லாமல் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கட்டணம் செலுத்தி விளையாடக்கூடிய ஒரு சில அந்த ராட்டினம் அதுன்னு ஒரு சில விளையாட்டு பொருட்கள் இருக்கும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அதுலேயும் இது பண்ணுங்கள். இந்த முட்டலில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டல் ஏரி இருக்குது இல்லைங்களா, அந்த ஏரியில் படகு பயணம் போகிறதும் ஒரு சிறப்பு. இந்த படகு பயணத்துக்கு வந்து நம்ம தனியாக தான் கட்டணம் செலுத்தி போகணும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு படகு நிற்கிது. ஆனால் இந்த படகு இன்றைக்கி போகலன்னு நினைக்கிறேன். அதோ இங்கே ஒரு படகு இப்போ எல்லோரும் ஏறிட்டு இருக்கிறாங்க. இந்த படகு தான் இப்போ வந்து பயணத்துக்கு கிளம்ப தயாராக இருக்கிறது. இந்த படகுல போகணும் அப்படின்னா நம்ம தனியாக கட்டணம் செலுத்தி தான் போகணும். அங்கே பாருங்கள், அவர் வந்து அந்த கட்டண தொகை செலுத்தின ரசீதை வந்து வாங்கி சரி பார்க்குறாரு. படகு பயணம் போகிறதும் ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். முட்டலுக்கு போனீங்கன்னா இந்த படகு பயணத்தையும் ஒரு கை பார்த்துட்டு வாங்க. இந்த முட்டலில் அழகாக என்ன ஒன்றுன்னா, முழுக்க முழுக்க வனப்பகுதிக்கு உள்ளே நம்ம இருக்கிறதுனால ஒரு நல்ல குளிர்ச்சியான பகுதியில் நம்ம இருந்துட்டு வரலாம். ஆமாம், இயற்கை சூழல் பகுதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். வெறும் 20 ரூபாயில் ஒரு நாள் முழுக்க இந்த பூங்காவுக்குள்ளே சுற்றி பார்த்துட்டு அருவியிலையும் குளிச்சுட்டு நம்ம நாளை சிறப்பாக ஒரு நாளை பயனுள்ளதாக கழிச்சிட்டு வர்றதுக்கு ஏற்ற ஒரு மிகச்சரியான இடம் அப்படின்னா இந்த முட்டல் சூழல் சுற்றுலா மையத்தை நம்ம சொல்லலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா குடும்பத்தோடவோ அல்லது நண்பர்களோடவோ இங்கே போயிட்டு வாங்க. ஆமாம், இங்கே போகும்பொழுது கண்டிப்பாக சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்திருந்துக்கிட்டு வாங்க. பிளாஸ்டிக் பொருட்களை, பிளாஸ்டிக் கவரை இந்த மாதிரி எங்கேயுமே தூக்கி போடாமல் கொண்டுட்டு போன பொருட்களை அனைத்தையும் திரும்பி ஊருக்கு கொண்டுட்டு போயிடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, இயற்கைக்கும் நல்லது, நம்மளுடைய வருங்கால சந்ததிக்கும் நல்லது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.